துலாம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் நவகிரக நிலைகளின் இருப்புகளை ஆராய்ந்து பார்க்கின்ற போது கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தெந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை பார்க்கும்போது மிகவலுவாக அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது உங்களுடைய ராசிக்கு ஏழில் குரு, ஐந்தில் சனி, ஆறில் ராகு, மூன்றில் செவ்வாய் போன்ற கிரக அமைப்புகள் கோடீஸ்வர யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் எவ்வளவுதான் மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத வண்ணம் கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த மாதமாக இந்த ஜனவரி அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் அமைகிறது. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் பயணிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை வலிமையாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் பகவான் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை பாக்கியஸ்தானத்தில் தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பு காரணமாக அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி கருதப்படுகிறது. மேலும் வேலை தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக உழைப்புக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானின் இருப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக நல்லபல நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி.
இப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அருமையான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பம் ராசியில் பயணிப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதி செய்கின்றன. நிழல் சர்ப்ப கிரகங்களாக உள்ள ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராயும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்வில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களுக்கு அரசனாக முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக போற்றப்படுகின்ற சூரியன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசுராசியான பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மகரம் ராசியான ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த இருப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமைகிறது. அதேபோன்று உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த ஜனவரியில் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகராசியிலும் தனுசுராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய நிலைப்பாடாக கருதப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. சுக்கிரனின் அதிதேவையார் லட்சுமி, புதனின் அதிதேவையார் நாராயணன், செவ்வாய் மங்களகாரகன். ஆக இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிச்சயமாக அற்புதமான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் எட்டில் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று கவனமாக புதிய முயற்சிகள் செய்வதை, புதிய நீண்ட தூர பயணங்களை செய்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு.
மற்ற தருணங்கள் அற்புதமாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த மாதம் அமைகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்ற முடியாத ஒன்றாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. எனவேதான் நவகிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு இனிதான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுடைய குடும்ப நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த தருணத்தில் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான நட்பு, திருமணம், காதல் கூட்டாளி கலஸ்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஏழிலிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய புதிய பழைய நண்பர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். திருமண வயதிலுள்ள துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் டீனேஜிலுள்ள துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தைகாரகன் குருபகவானால் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உருவாகிறது. மேலும் கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் கூட்டாளி, குடும்பத்தில் வாழ்க்கை கூட்டாளி, காதல் கூட்டாளி போன்ற மேலும் பல கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கசப்பான உறவு நிலை மாறி மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான குடும்பம் ரீதியான பணிகளை மேற்கொள்ள முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்குதடை இன்றி நடைபெறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மேலும் பல சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி வலிமையாக அமர்ந்திருக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஐந்திலிருப்பது அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதைவிட அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் வலுவான அமைப்பில் ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருக்கிறார். மோட்சகாரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயத்தை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜீவனஸ்தானத்தை சனி மிகவலு உள்ளதாக மாற்றுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோகம் ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி இந்த தருணத்தில் ஊக்கத்தொகை, விடுமுறை உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்.
இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து காணப்படுகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றிலிருக்கிறார். மங்களகாரகனான செவ்வாய் மூன்றிலிருக்கும்போது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தவிடுபொடி ஆகிறது. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி புதிய பொன் பொருள் வண்டி வாகனங்கள் வீடு நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும் மகசூலும் வருமானமும் நிறைந்து கிடைக்கும். எந்த தொழிலை மேற்கொண்டாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிக்கலாம். ஏனென்றால் இந்த தருணத்தில் சூரியனும் ராசிக்கு மூன்றில் இருப்பதால் சூரியமங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதம் பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சென்றாலும் நல்லபல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது. சுக்கிரனின் அமைப்பு உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதி சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீதமான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை தரக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. புதனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்திரன் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்கள். மற்ற தருணங்கள் மிகச்சிறப்பாக அமையும். மேலும் இந்த ஜனவரி மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதம் இருந்து அருகாமையிலுள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும்.